என்ன போராட்டம் நடத்திருக்காங்க, என்ன செஞ்சாங்க? செய்தித்தாள்களை எடுத்து பார்த்தாக்கா உக்ரைனில் குண்டு விழுந்தது, ஆஜ்மீரில் ஒட்டகம் செத்து போச்சு, இந்த மாதிரி செய்திகள் தான் இருக்கு. எங்கே இருக்குது அரசியல்? ஒன்றுமே காணுமே. கேட்டால் யாரோ ஒரு அரசியல் தலைவர் பொண்டாட்டி கை விட்டுட்டாருங்கிற அது மாதிரி செய்திகள் தான் வருது. அது அரசியல்? அது நாய் மனுஷனை கடிச்சா அது செய்தி இல்லை, மனுஷன் நாயை கடிச்சாதான் செய்தி. நேற்று வந்தவர் ஒரு பா உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு புதுசு. நீ வந்து எம்பியாக இருந்திருக்க, எம்எல்ஏவாக இருந்திருக்க, எதிர்கட்சி தலைவர், சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கிற, எல்லாமாவும் இருந்திருக்க. நேற்று புதுசாக அரசியலுக்கு வந்து ஒரு ப தம்பி ஒரு கேட்குற கேள்விக்கு உனக்கு பதில் தெரியுது. பிரச்சனையே என்னன்னா, எதை பற்றி கேட்டாலும் பழனிசாமி எடப்பாடி அவர்கள் வந்து இப்படி கையை காட்டி நீ குற்றவாளின்னும் போது மூணு பேரில் அவர் பார்த்துக்கிட்டு இருக்குது, நீ தான் அந்த குற்றத்தை முதல்ல செஞ்சது நீ தான். அவனுக்கு தண்ணியில் நடந்து போக முடியுது, இவருக்கு மாத்திரம் போட்டு தேவைப்படுது. திமுக அரசாங்கத்தில் தண்ணி பாருங்கள் எப்படி நிற்கிறது பாருங்கள்னு அங்கே ஒரு அம்மா நின்றுட்டு இருந்து, சரி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னுச்சு. ஓஹோ இப்படி ஒரு கேள்வி வரணும்னு போட்டை மடிச்சு தூக்கிட்டு வெளி போயிட்டாரு. நான் கூட ஏதோ போட்டு ஓட்டிட்டு போறாரு, மக்களுக்கு வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டவங்களுக்கு நிவாரணங்கள்லாம் கொடுக்க போறாரு பார்த்தாக்கா, ஓ இவர் போனதை பார்த்தாக்கா நிவாரணம் கொடுத்த பொருள்னு இவர் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது. இப்படி காமெடி பீஸாக இருக்கிறவர் வச்சுக்கிட்டு எப்படி அரசியல் தான் பண்ண முடியும்? இதைத்தான் நான் கேட்டேன். ஆனால் இன்னும் தலைவனாகிற வயசு உனக்கு இன்னும் வரல, அனுபவம் இல்லை, சினிமாக்காரராக இருக்கிற. சினிமாவில் உனக்கு வந்து உன்னை பார்த்து கூ கூப்பிடுறது வேற, உனக்கு உங்கள் இது வேற. பலமாக இருந்த உன் தந்தை, உங்களுடைய தந்தை, அவரை நீங்கள் வந்து கட்சியில் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட நான் சரி ஒரு கைத ஒரு சாமர்த்தியமான ஒரு மனிதரோட இருக்கீங்கிற நம்பிக்கை இருக்குது. உங்களை சுற்றி இருக்கவங்களை பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குது. பல பேர்த்த ஒழிச்சு கட்டிட்டு வந்த ஆட்கள்.
சார் வணக்கம் சார். சமீபத்தில் முதல்வர் அவர்கள் பிறந்தநாள் விழாவில் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தீங்க. தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு எதிர்கட்சியை உருவாக்க வேண்டும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தீங்க. அது இப்போ பூதாகரமாக பேசப்படுது. அப்போ எதிர்கட்சியோட செயல்பாடு வந்து அந்த அளவுக்கு வந்து வீரியமாக இல்லையா தமிழ்நாட்டில்? உங்கள் பார்வை என்ன சார்?
என் பார்வை இல்லை, உங்கள் பார்வை என்ன சொல்லுங்க பார்க்க. என்னை விட மக்கள்கிட்ட நெருங்கி பழகிறது நீங்கள், நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி வரல ஏதாவது ஒரு எதிர்கட்சியை பற்றி ஏதாவது பேச முடியுதா? நானும் தினசரி வந்து ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எதிர்கட்சிகளை பற்றி பேசுறது எங்கிட்ட ஒன்றுமே பாயிண்டே இல்லையே. என்ன போராட்டம் நடத்திருக்காங்க, என்ன செஞ்சாங்க? செய்தித்தாள்களை எடுத்து பார்த்தாக்கா உக்ரைனில் குண்டு விழுந்தது, ஆஜ்மீரில் ஒட்டகம் செத்து போச்சு, இந்த மாதிரி செய்திகள் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அரசியல்? எங்கே இருக்குது அரசியல்? ஒன்றுமே காணுமே. கேட்டால் யாரோ ஒரு அரசியல் தலைவர் பொண்டாட்டி கை விட்டுட்டாருங்கிற அது மாதிரி செய்திகள் தான் வருது. அது அரசியல்? அது ஒன்றுமே புரியலையே.
இல்ல எதிர்கட்சி தலைவர்
ஒரே ஒரு லைன் தான் வருது எப்போ எப்போ பார்த்தாலும். இப்போ தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு லைன் கொடுத்துட்றாங்க. அதை அதை தவிர வேறு எந்த பாலிடிக்ஸும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லையா? என் கேள்வி அன்றைக்கி அதான் கேட்டேன், பிரச்சனைகள் இல்லையா? அந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு எதிர்கட்சிகளுக்கு இல்லையா? உங்களுக்கு எதிர்கட்சியே இல்லைங்கிறது உங்களுக்கு பெரிய ஆபத்துன்னு சொல்கிறேன் நான்.
எதிர்கட்சிகள் சார்பாக அவர் எடப்பாடி அவர்கள் ஒரு ஒரு முறை குற்றம் சொல்லியிருந்தாரு, மீடியா எங்க மேல அட்டென்ஷன் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு கருத்தை நாங்கள் சொல்ற கருத்து ஈவன் சட்டமன்றத்தில் பேசினா கூட மீடியா அதை கட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருக்கிறாரு. மீடியாவோட சப்போர்ட்டும் அப்படி தானே சார் இருக்கு, ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக தானே இருக்கு.
ஏங்க, சட்டமன்றத்தில் பழனிசாமி என்ன சொன்னார்? பன்னீர்செல்வம் பக்கத்தில் அமரக்கூடாது, சபாநாயகர் அவருக்கு அந்த இருக்கை கொடுக்கக்கூடாது, அவர் இன்னும் கட்சி தலைவரே இல்லை, அவருக்கு எப்படி கொடுத்தாரு? இதை தவிர பழனிசாமி அசம்பிளியில் பாதி அசம்பிளியில் என்ன பேசியிருக்கார்?
இந்த டங்ஷனுக்காக கூட பேசியிருந்தாரு, அது சரியா நமக்கு இது பண்ணவே இல்லை, ஒளிபரப்பவே இல்லை.
ஏன் டங்ஸ்டன் வந்து எல்லாரும் பேசிட்டாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிறதுக்கு செய்திகள் எப்போ உங்களுக்கு தெரியாதில்லை. நாய் மனுஷனை கடிச்சா அது செய்தி இல்லை, மனுஷன் நாயை கடிச்சாதான் செய்தி.
கரெக்ட்.
அப்போ தான் பத்திரிகையாளர்கள் போவாங்க. உங்களுடைய விவாதங்களில் வந்து ஒரு ஒரு வித்தியாசம் இருந்ததுன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு பார்வைகள் இருந்ததுன்னா, யாருமே சிந்திக்காத ஒரு கோணத்தில் நீங்கள் ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றீங்கன்னா உங்களுக்கு செய்தியாக இருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா இன்றைக்கி ரயில் பத்து மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் பத்தே காலுக்கு வந்ததுக்கு காரணம் என்னங்கிறது ஒரு செய்தியா? அந்த மாதிரி செய்திகள் யார் போடுவா? அதை தான் நான் சொன்னேன். வர எதிர்கட்சிகள் வறட்சியாக இருக்கு, சுத்தமாக இல்லை, சுத்தமாகவே இல்லை. ஒரு சின்ன சின்ன கேள்விகளுக்கு யார் யாரோ பதில் சொல்லிடுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் பல விஷயங்களுக்கு பதில் சொல்லி போடுறாரு. முதல்வர் முதல்வர்கிட்ட கூட போகிறதில்லை. பழனிசாமி கேட்குற கேள்விகளுக்கு அவர் ஒரே லைனில் பதில் சொல்லிட்டு போயிடுறாரு. அதுதான் அன்றைக்கி சொன்னேன். மழை சேதங்களை பற்றி, சாலைகள் நீர் நிற்பதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்னாரு. போய் பாருங்க, ரோடு பூரா தண்ணியே தேங்காமல் நிற்கிது, அதுதான் வெள்ளை அறிக்கைன்ட்டு போயிட்டார். முடிஞ்சு போச்சு. அதுக்கு கவுண்டராக ஏதாவது பதில் சொல்லியிருக்கணும்ல அவர். அது போதுமா, இந்த இடத்துல இது இருக்கிறது க தெரியாதா அப்படி ஏதோ கேட்டிருந்தாக்க செய்தியாக வரும். ஆ நேற்று வந்தவர் அவர் பா உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு புதுசு, நீ வந்து எம்பியாக இருந்திருக்க, எம்எல்ஏவாக இருந்திருக்க, எதிர்கட்சி தலைவர், சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கிற, எல்லாமாவும் இருந்திருக்க. நேற்று புதுசாக அரசியலுக்கு வந்து ஒரு ப தம்பி ஒரு கேட்குற கேள்விக்கு உனக்கு பதில் தெரியல. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறது?
ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில கூட அவங்க சரியா கையாளாகலன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி கே அதுதாங்க பிரச்சனையே. என்னன்னா, எதை பற்றி கேட்டாலும் அவ பழனிசாமி எடப்பாடி அவர்கள் வந்து இப்படி கையை காட்டி நீ குற்றவாளின்னும் போது மூணு பேரில் அவர் பார்த்துக்கிட்டு இருக்குது, நீ தான் அந்த குற்றத்தை முதல்ல செஞ்சது நீ தான். இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த இதை பற்றி பேசும்போது பொள்ளாச்சியில் நடந்தது என்னப்பா நடந்தது இது பெருசாக அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒன்று இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு ஆட்கள் ஜாலியாக தானே சுற்றிக்கிட்டு இருக்கா. என்ன நடந்து போச்சு? சாத்தான்குளத்தில் அடித்து கொன்னாங்களே போலீஸு, என்ன ஆயிட்டானுங்க அவனுங்க? இன்றைக்கி வந்து அந்த போலீஸ் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்துக்கிட்டீங்க? உன் காலத்தில் நடந்த வ வழக்குகள் கொ கொலை குற்றங்களும் பாலியல் துன்புறுத்தல்களும் இன்றைக்கி ஒன்றும் பதில் வரல. அது புதுசாக வந்து கேட்டேன் ஆ என்ன சொல்கிறாங்க நீ அதை மூடி அப்புறம் நான் ஏதோ சொல்கிறேன். கமல்ஹாசன் டைலாக் தான். அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன், அவ்வளோதான்.
Okay sir. Annamalai அவர்கள் பற்றி உங்க பார்வை என்ன சார்? அவர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவர் நிறைய அறிக்கையில விடுறாரு. இடையில கூட செருப்பு இல்லை அணிய மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. தினசரி கண்டன அறிக்கையை விடுறாரு, எந்த பிரச்சனைக்கா இருந்தாலும் சரி. இப்போ மும்மொழி கொள்கையில கூட பிஎம்சி திட்டத்தில் முதல்ல ஜாயின் பண்ண வந்தாங்க, அதுக்கப்புறம் தான் வெளியே போனாங்கிற மாதிரி அறிக்கையெல்லாம் முன்னாடி விட்டுருந்தாரு. எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கிற ஊழலை பற்றியும் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் கூட சரியா செயல்படலைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவர் என்ன சொன்னார்? ஊழல் பட்டியல் நம்பர் ஒன் அப்படின்னாரு, வெளியிட போகிறேன்னாரு. இன்றைக்கி வரலும் காணோம். ஊழல் பட்டியல் நம்பர் டூ நாளைக்கு அறிக்கையை கொடுக்க போகிறேன், காணோம். அப்புறம் கடைசியில் பார்த்தாக்கா அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணுக்கு பாலியல் வழக்கு அது நடந்து இந்த விசாரிக்க இந்த கொடுமையை எதிர்த்து நான் ச என்னை நானே சவுக்கில் எடுத்துக் கொள்கிறேன் நினச்சார். எல்லாம் சிரித்தாங்க. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி வந்து அவருடைய கட்சியை சேர்ந்த ரவிக்கு கீழே இருக்குது, அவருக்கு எகென்ஸ்டாக போராட்டம் பண்ணிட்டு இருந்தா அதுவே தெரியல அவருக்கு. இப்படிப்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு சிரிக்கிறத தவிர என்ன பண்ண முடியும்? காமெடி பீஸ்ன்னு சொல்லிட்டார். ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு தண்ணியே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல ஒரு துரோகி அவர். கர்நாடகாவில் அவர் சொல்லிட்டு வந்தவர். நான் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை சேர்ந்தவனாக இருந்தாலும் காவிரி தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட கா தமிழ்நாட்டுக்கு போக விடா போவதை தடுப்பேன் நான் பேசினவர். கர்நா கர்நாடகத்தில் பேசின ஆள். இங்கே வந்து தமிழுக்காக பாடுபடுறேன்னு சொன்னால் யார் நம்புவா? என்ன போராட்டத்தை வந்து உருப்படியாக எடுத்திருக்காரு அவர்?
இப்போ கூட அந்த கையெழுத்து இயக்கம்னு ஒன்று நடத்திட்டு இருக்காரு சார். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாடு மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் வந்து ஸ்கூல் பிள்ளைகள்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க, மக்கள்கிட்டயுமே வாங்கிட்டு இருக்காரு. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை ஒட்டி அவர் நடத்தின அந்த ச- சவுக்கடி.
என்ன ஆச்சு அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை என்ன ஆச்சு? கேள்வி ஒரே கேள்வி தான் கேட்டாங்க. கவர்னர் தானே ஆளுநர், அவர் தானே சொ அவர் அவர் தானே வேந்தர், அதுக்கு அவர் தானே நடவடிக்கை எடுக்கணும், ஏன் எடுக்கலன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சது நாம தான் குற்றவாளி. யார் பதில் சொல்கிறது? அவர் அவருக்கு தான். யூனிவர்சிட்டிக்குள்ளார அரசாங்கம் போக முடியாதுங்க, அரசாங்கம் போக முடியாது. நான் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ராராக இருந்தேன். சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து பல்கலைக்கழகமாக இருந்தோம், அதனுடைய பதிவாளர் நான்.
ஓகே
கலைஞர் என்னை கூப்பிட்டு கேட்டார், அவர் ஒரு அப்பாயின்மெண்ட்டு எல்லாம் போடுறதுக்கு ஏதோ சொன்னபோது, ஆசிரியர் டாக்டர் நியமனத்தை பற்றி ஏதோ வந்தபோது, அப்போ செக்ரட்டரியாக இருந்தவர் சொன்னார், நாம் போட முடியாதுங்க ஜிஹெச்சுக்கு அப்படின்னார். கலைஞருக்கு அப்போ தான் ஏன் அப்படின்னா, அது பல்கலைக்கழகம் அப்படின்னு.
கூப்பிட்டு அமிச்சார். போனேன் நான். என்னன்னாரு, பல்கலைக்கழகங்க யூனிவர்சிட்டிங்க, நாங்கள் கவர்னருக்கு கீழே இருக்கோம், நீங்கள் அங்கே வர முடியாது, வர்றதா எங்ககிட்ட வைஸ் சான்சலர் சொல்லணும், சொன்னால் தான் நாங்கள் இது பண்ணுவோம். ஆஸ் பேஷண்ட் நீங்கள் வரலாம், உடம்பு சரியில்லைன்னா வரலாம், பார்த்துடலாம். பட் இதை டாக்டர் அப்பாயின்மெண்ட் நாங்கள் தான் போடுவோம், ஸ்டூடெண்ட்டு செலெக்ஷன் நாங்கள் தான் பண்ணுவோம், நர்ஸ் செலெக்ஷன் நாங்கள் தான் பண்ணுவோம். எங்களுக்கு கீழே இப்போ எத்தனை க இதுன்னா கஸ்தூர்பா ஹாஸ்பிட்டல் ட்ரிப்ளிகேன், எக்மோரில் இருக்கிற மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல், மனநல மருத்துவமனை, கண் மருத்துவமனை, இவ்வளவும் எங்களுக்கு கீழே.
ஓ,
ஏறத்தாழ ஒன் ஃபோ ஒன் தேர்ட் ஆஃப் ஒன்றுங்கள் மூணு பங்கு மருத்துவ இது வந்து எங்களுக்கு கீழே இருக்குது. ஆளுநரும் அதுக்கு அடுத்தாப்படி எங்களுடைய துணை வந்திருந்தால் அதை நிர்வாகத்துக்கு, இன்னும் சொல்லப்போனால் நான் தான் ரெஜிஸ்ட்ரார் தான் எல்லாமே பொறுப்பு. என்ன கேட்காம வர முடியாது காண்ட. அப்படியே ஒரு நிமிஷம் இப்படியே சொல்லிட்டேன், இப்படியே சொல்லிட்டேன், இப்போ என்ன கேட்காம உள்ளே வர முடியாதுங்க, மினிஸ்டர்ஸோ கவர்மெண்ட்டோ வர முடியாது அப்படின்ட்டேன்.
ஒரு முதல்வராக இருக்கும்போதே அவர் கேட்டிருக்காரு.
ஆற்காட்டாரை பார்த்தார், அவர் தான் இப்போ ஹெல்த் மினிஸ்டர். அவன் என்ன சொல்கிறான் கேட்டியான்னாரு. அப்புறம் கே யோ என்ன நீ பாட்டுக்கு பேசிட்டு போகிறேன். ராமச்சந்திரன் மெடிக்கல் காலேஜ் அது அவங்க சொந்த காலேஜுங்க, அவங்க நடத்துகிறாங்க, அவங்க பர்மிஷன் வாங்கிட்டு காலேஜ் நடத்துகிறாங்க, அவங்க யாரை வேணாலும் போட்டுக்கலாம். இது கவர்மெண்ட் காலேஜுங்க. நீங்கள் ஒருவேளை நீங்கள் விலைக்கு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே நாங்கள் வந்துடுவோம். அப்போ கூட கவர்னர் கீழே நீங்கள் வரும் யூனிவர்சிட்டியாக இருந்ததுன்னா.
ஓ
அதனால் க கவர்னருக்கு கெணு இது பண்ணி தான் வர முடியும். நீங்கள் ராமச்சந்திரா வச்சுட்டு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா முடியாது. தெளிவாக கேட்டார் க தலைவர் கேட்டார், எப்போ ரிட்டையர் ஆகிறேன்னாரு. இந்த மூணு மாதம் இருக்குது அப்படின்னு. சரி போன்ட்டார். ரிட்டையர்மெண்ட்டுக்கு முந்தின நாள் வர சொன்னாங்க, போனேன். என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஆர்டர் கையில் கூடவே சென்னை ப மருத்துவக் கல்லூரி டீம்டு இது பல்கலைக்கழக இதிலிருந்து விலக்கப்பட்டு அரசாங்கம் எடுத்துக்கொண்டது அப்படின்னு.
ஓகே
அதனால் இது வந்து இந்த விஷயம் தெரியாமல் இந்த ஆள் வந்து தமிழ்நாட்டு தலைவன் சொல்லிக்கிட்டு ஒரு இருந்தாக்க சிரிப்பு தான் வருது. எத்தனை பேர்த்தங்க ஏமாத்துவீங்க? ஒருத்தர் ரெண்டு பேராக புத்தாலி இருக்க மாட்டான், கேட்டு போடுறாங்க. அதுதான் கணுக்கால் தண்ணி அதில் போட்டு விடுறாரு. கூட ரெண்டு பேரும் நடந்து போகிறான் போ போட்டோட. அவனுக்கு தண்ணியில் நடந்து போக முடியுது, இவருக்கு மாத்திரம் போட்டு தேவைப்படுது. திமுக அரசாங்கத்தில் தண்ணி பாருங்கள் எப்படி நிற்கிறது பாருங்கள்னு அங்கே ஒரு அம்மா நின்றுட்டு இருந்து, சரி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னுச்சு. ஓஹோ இப்படி ஒரு கேள்வி வரணும்னு போட்டை மடிச்சு தூக்கிட்டு வெளி போயிட்டார். நான் கூட ஏதோ போட்டு ஓட்டிட்டு போகிறார், மக்களுக்கு வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டவங்களுக்கு நிவாரணங்கள்லாம் கொடுக்க போகிறாரு பார்த்தாக்கா, ஓ இவர் போனதை பார்த்தாக்கா நிவாரணம் கொடுத்த பொருள்னு இவர் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருந்தது. இப்படி காமெடி பீஸாக இருக்கிறவர் வச்சுக்கிட்டு எப்படி அரசியல் தான் பண்ண முடியும்? இதைத்தான் நான் கேட்டேன், இதைத்தான் கேட்டேன்.
ஓகே சார். தவெக தலைவர் விஜய் அவர்கள் இப்போ கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் முடிஞ்சிருக்காரு, ரெண்டாவது வருஷம் போயிட்டு இருக்கு. அவர் ஒரு மாநாடு ஒன்று நடத்தியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து இடையில வந்து இஃப்தார் நோன்பு கலந்துருக்கிறாரு. அவரோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்? ஏன்னா அவர் ஒரு சின்ன விஷயத்தை பண்ணா கூட பூதாகரமாக மீடியா எடுத்து பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க.
அது தமிழ்நாட்டு மீடியாக்களுக்கு சினிமாக்காரர் மேலே இருக்கிற ஒரு வெறித்தனமான பா பாசத்தை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டையே வந்து சினிமாக்காரர்கள் ஆக ஆக்கிரமிக்கப்பட்டதுன்னு சொன்னதுக்கு காரணமே நீங்கள் தாங்க. யார் தமிழ்நாட்டை வந்து நடிகர்கள் ஆண்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் எம்ஜிஆர் நடிகர். அவர் அவர் அரசியல்வாதி, முழு நேர அரசியல்வாதி.
கிடையாது, அவர் அரசியல்வாதி.
அவர் சினிமாவில் நடித்தார், அது அவருடைய தொழில். என்ன நான் வந்து அரசியல் பேசுகிறேன், என்னுடைய தொழில் வந்து டாக்டர். நான் என்ன அரசியல்வாதியை நீங்கள் எடுத்துக்க முடியாது, நான் டாக்டர் தான். அரசியல் ப சைட் இது தான். அதே தான் எம்ஜிஆர். அவர் ஒரு அவர் வந்து அரசியலில் தான் இருந்தார், கட்சியினுடைய பொருளாளர். இருபத்தி நாலு மணி நேரம் அரசியல் இருந்த மனுஷன் அவர். கட்சி மாநாடுகளில் கலந்துக்கிட்டார். அவர் அதை வச்சுக்கிட்டு அவர் அரசு அந்த அரசியல் இதுக்கு வந்து ஆட்சிக்கு வந்தார். அவர்
புரியுது,
நடிகராக இருந்தவர்கள். அதே தான் ஜெயலலிதா சினிமா உலகத்தை விட்டு போனதுக்கு பிறகு முழு நேர அதிமுக இதாக உறுப்பினராக மாறினது அப்புறம் தான் வந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? நடிகர்கள் வந்தாங்க. நடிகர்கள் ஆனால அந்த நம்பிக்கிட்டு தாங்க பாவம் பாஜக இங்கே இருக்கிற காலாவதியான நடிகர் நடிகர்கள் எல்லாம் கட்சியில் சேர்த்துக்கிட்டு அப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, ஓ தமிழ்நாடு அப்படி இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி நடிகர்களுக்கு இருந்திருந்தாங்க. சிவாஜி விட பெரிய நடிகர்கள் உண்டாங்க.
கண்டிப்பாக கிடையாது.
கட்சி என்ன ஆச்சு அவருக்கு? காணாமல் போயிட்டார். டி ராஜேந்திரன் என்ன பண்ணார்? அவராவது ஒரு தடவை எம்எல்ஏ இருந்தார். பாக்யராஜ் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். எல்லா தலைவர்கள் பேரையும் போட்டு ஒரு கட்சி போடுறாரு. என்னாச்சு? போனே ஆகல. யா எந்த நடிகனை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க?
இப்போ விஜய் அவர்கள்
கடைசியாக வந்து ரஜினியை தூக்கி விட்டு பார்த்தீங்க, எவ்வளவோ கிளப்பி பார்த்தீங்க. ரஜினி புத்தாலின்னு கட்டிவிட்டார். இதுக்கெல்லாம் மச்சிக்க மாட்டேயா, நீ என்னை ஏற்றி விடு, எங்கே கொண்டு போய் இறக்கி என்னை தள்ளுவேன்னு எனக்கு தெரியும்னு அவர் க்ளீனாக போயிட்டார்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து போனி ஆக மாட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
போனி ஆகணும்னு நினைக்கிறேன் நான்.
ஓ,
அரசியலுக்கு வரணுன்ற இன்னும் வரலையே அவரு.
இல்லை, அவர் ஒரு படம் தான் எனக்கு இருக்கு, அது முடிச்சோன்னு நான் வந்துடுறேன், மார்ச் மாதம் எண்டுலேருந்து நான் வர ஆரம்பிச்சிடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏங்க பரந்தூரில் வந்து விமான நிலையம் அமைப்பது தவறு அப்படின்லாம் பெரிய போராட்டத்தை எல்லாம் சொல்லிவிட்டேன். மறுநாள் வந்து ஏதாவது ரயில் மறியல் போராட்டம், கடையடைப்பு போராட்டம்லாம் நடத்துவார்னு பார்த்தாக்கா ஷூட்டிங் போய் நின்றுக்கிட்டு நான் ஆணையிட்டால் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நிற்கிறார். பத்து நிமிஷத்துல அங்கே போயிட்டார். அவருக்கு ஞா அவருக்கு அதாவது அவசரமாக வந்து கால் ஷீட்டில் வந்து இந்த கடை திறந்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களா, அது மாதிரி கடை திறந்து வச்ச மாதிரி ஒரு ரெண்டு பேஜ் பேசிட்டு உடனே சினிமா போயிட்டார். இன்னும் ஒரு அரசியலுக்கு வர்ற வந்தப்புறம் பேசலாங்கிறதான் நான் சொன்னேன். இப்படி வெற்றிடமாக இருக்குதுங்க எதிர்கட்சிகள், வெற்றிடமாக இருக்குது. ஒரு பழனிசாமி எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில் அவர் என்ன பணியை செஞ்சிருக்கார் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு போராட்டம் நடத்தியிருக்காரா? எதுக்காவது? எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுங்க. இன்றைக்கி எங்கள் எங்கள் தொ எங்கள் துறையை சேர்ந்தவங்களும் ஒரு ஒரு பெரிய பாதிப்புக்கு ஆளாக இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு முன்னாடி ரிட்டையர் ஆன பல டாக்டர்களுக்கு ஏதோ ஒரு இதை வந்து இதாக வாங்கிட்டாங்கங்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுக்குற பென்ஷனை வந்து பத்தாயிரம் ரூபாய் குறைச்சிட்டாங்க.
எல்லாம் எண்பது வயசை கடந்தவர்கள். எங்கள் மாதிரி ஓய்வு பெற்றவர்களுக்கு கதி என்ன? ஏன் எங்களை வீட்டில் வச்சுருக்காங்க? பென்ஷன் காசு வருதுங்கிறதுனால என் பையன் சோறு போடுறான். பென்ஷன் காசு இல்லைன்னா நீ உன்னை எனக்கு அடையாளம் தெரியாதுன்னுவாங்க. நாங்கள் அந்த பென்ஷன் காசை நம்பி தான் நாங்கள் ஏதோ நடக்க முடியல, நிற்க முடியல, கண்ணு தெரியல, காது கேட்கல, ஏதோ ஒரு வித்தியாசமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு போய் இந்த காலத்தில் பத்தாயிரம் ரூபாய் குறைச்சா நாங்கள் என்ன பண்ணுவோம்? இந்த குறையை யாருக்கிட்ட போய் கேட்கறது? இதை ஒரு எதிர்கட்சி எடுத்துட்டு போய் செஞ்சு சொல்லியிருக்கலாம் இல்லை. அதிகாரிகள் செஞ்ச வேலை இது. ஏங்க ஆயிரம் பேருக்கு தான் அந்த இதில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இந்த ஆயிரம் பேர்த்தில் வந்து எத்தனை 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 கோடி ரூபாய் சார் சேர்த்துருப்பீங்க? தமிழ்நாடே வாழ்ந்துட போகுதா? எதுக்கோ கொடுக்குறீங்க, என்னென்னவோ கொடுக்குறீங்க. எங்கேயாவது ரோடு ஆக்சிடென்ட் ஆகி வேணா போய் ரோட்டில் குறுக்க விழுந்து செத்து போனாங்க, அவனுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறீங்க. அவன் பண்ண தப்புக்கு நீங்கள் கொடுத்தா என்ன அர்த்தம்? ரோட்டில் போகிறோம் ஜாக்கிரதையாக போகணும். விபத்தில் சிக்கி சாகிறவனுக்கெல்லாம் காசு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் இதெல்லாம் கேட்கலாம் இல்லை. என்னன்னா இப்படி பழக்கிறீங்க, இலவசத்துக்கு பழக்கிறீங்க. இலவசமெல்லாம் உங்களை கை கொடுக்காது. ஓட்டு வா வா ஓட்டு இது அரசியல், வாக்கு அரசியல்.
உங்க பார்வையில விஜயோட மூவ்மெண்ட் ஒவ்வொரு மூவ்மெண்ட் எப்படி இருக்கு சார்? நீங்க ரொம்ப வருஷமா நீங்க அரசியலை பார்த்துட்டு இருக்கீங்க.
இன்னும் வரணும் வரணும். நீ உனக்கு இளமை இருக்கிறது, ஆனால் இன்னும் தலைவனாகிற வயசு உனக்கு இன்னும் வரல, அனுபவம் இல்லை. சினிமாக்காரராக இருக்கிற, சினிமாவில் உனக்கு வந்து உன்னை பார்த்து கூ கூப்பிடுறது வேற, உனக்கு உங்கள் இது வேற. ரெண்டாவது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருந்த உன் தந்தை, உங்களுடைய தந்தை, அவரை நீங்கள் வந்து கட்சியில் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட நான் சரி ஒரு கை ஒரு சாமர்த்தியமான ஒரு மனிதரோட இருக்கீங்கிற நம்பிக்கை இருக்கும். உங்களை சுற்றி இருக்கவங்களை பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குது. பல பேர்த்த ஒழிச்சு கட்டிட்டு வந்த ஆட்கள், அந்த ஆட்கள் உங்கள் பின்னாடி இருக்கு. ஜாக்கிரதையாங்க, அவ்வளோதான். ஏன்னா விஜய்க்கு விஜய் மேலே எனக்கு ஒரு பாசம் உண்டு, நல்ல ப அதாவது தமிழங்கிற ஒரு பாசமெல்லாம் எனக்கு ரொம்ப அதிகம். அது உண்மை சொல்லப்போனால் எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறம் பழனிசாமி வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு தமிழங்கையில், பன்னீர்செல்வம் வந்தப்பறம் தான் தமிழங்கையில் வந்து எதிர்கட்சி வந்தது. அது ஒன்றும் தமிழனே கிடையாது. நீங்கள் கேட்டாக்க உடனே எம்ஜிஆர் தமிழன் இல்லையா, அதான் இதான் பேசுவீங்க. சரி, அந்த ஒம்பே வேண்டாம். அதை என்னை பொறுத்தவரைக்கும் நான் அவங்களெல்லாம் ஏற்றுக்கலை, அவங்களெல்லாம் தமிழர்களாக ஏற்றுக்கலை. ஏன்னா அவங்கள அருகில் இருந்து பார்த்தவர்கள், அவங்களுக்கு அவங்களுடைய தமிழ் பாசம் இதெல்லாம் தெரியும் எங்களுக்கு. அப்படிப்பட்ட அது அதெல்லாம் தான் பழ பன்னீர்செல்வம் வந்தபோது நான் ஒரு டிவியில் தான் சொன்னேன், ஐயா பெரிய மகிழ்ச்சி, ஒரு தமிழன் கையில் ஒரு எதிர்கட்சி வந்து இருக்கிறது அப்படின்றது ஒரு சந்தோஷம். அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ் தமிழன் ஒரு பச்சை தமிழன் ஒரு எதிர்கட்சி ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறான் போது நமக்கு மகிழ்ச்சி. அது நீ வெற்றி பெற்று வரணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை இருக்குது. போகிற பார்க்கும்போது அப்படி தெரியலையே, ஒன்றுமே தெரியல.
மகளிர் தினத்தை அன்னைக்கு அவர் ஒரு வாழ்த்து செய்தி சொல்லியிருந்தார். அந்த வாழ்த்து செய்தி சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வந்து திமுகவை நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து கொண்டு வந்திருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திமுகவை நம்ம விரட்டி அடிக்க போறோம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தாரு. திமுக நம்மளை ஏமாத்திடுச்சுன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அது நீங்க என்னவா பாக்குறீங்க சார்?
இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்போ? கொண்டு வந்தேங்கிற பொறுப்பை எடுத்துக்கிட்டாருல்ல, இவங்க தான் தான் கொண்டு வந்தேன்னாரு.
அதை ஒழுங்காக நடக்குதா இல்லையாங்கிறத பார்த்துருக்கணும். இப்போ வந்து விரட்டி அடிக்கணும்னு என்ன அர்த்தம்? கம்பெனி சரியாக போடணும்னா கம்பெனி எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கணுங்க. கம்பெனி மூடக்கூடாது. நீ தானே கொண்டு சொல்கிற, நீயே தானே சொல்கிற. அப்போ அந்த க கம்பெனி சரியா இல்லைன்னா, அது அந்த கட்சி சரியா இல்லைன்னா திருத்தத்துக்கு நீ நான் போட்ட ஓட்டில் நான் வந்து உழைச்ச உழைப்பில் தான் நீ வந்த அப்படின்னு கிளைம் பண்ணி அந்த கட்சியை சரி பண்ண வேண்டியது தானே. அதை விட்டுட்டு விரட்டி அடிப்பேன் என்ன அர்த்தம்?
ஸோ அவரோட மூமெண்ட் இப்போ ஒவ்வொரு மூமெண்ட்டுமே அவர் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்காருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவர் வந்து இன்னும்
அவர் இன்னும் அவர் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்காருங்க, எழுதி கொடுத்ததை படிக்கிறார். இன்னும் அவர் நடிகராக தான் இருக்கிறார். ஒரு கூட்டத்துக்கும் அடுத்த கூட்டத்துக்கு மத்தியில் மூணு மாதம் டைம் எடுக்குது. பத்திரிகையாளர்களை பார்க்க மாட்டேங்கிறார். கேள்வி ஏதாவது ஏடா கூடமாக கேட்டால் பதில் சொல்ல தெரியல. ஒரு வகையில் பார்த்தாக்கா நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு அவருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அவருக்கும் இங்கிலீஷ் தெரியாது, இது தெரியாது. போய் போனால் பேந்த பேந்த முடிச்சுக்கிட்டு இருப்பார். அது பத்திரிக்கையாளரே பார்க்க மாட்டார். டிவியில் வந்தால் கூட வம்பு மூஞ்சி தெரிஞ்சு போயிடுங்கிறதுக்காக ரேடியோவில் பேசுகிற ஆசாமி நம்ம பிரைம் மினிஸ்டர். பூலோகத்திலே அப்படி விட்டோம். ஏ ஒரு என்ன ஒரு அமெரிக்காவில் நமக்கு நடந்த அசிங்க உங்கள் நீங்கள்லாம் எப்படி தாங்கிக்கிறீங்களோ தெரியல, உங்களுக்கு இருக்கிற என்ன ஐடியான்னு தெரியல. அவருக்கு பதில் தெரியல, நானே சொல்கிறேங்கிறாரு இன்னொரு நாட்டினுடைய அதிபர். இதை விட ஒரு இது சொல்லக்கூடாது, இதுக்கு மேலே பேசணும் ஜெயிலத்தில்.
சரி, சீமான் அவர்கள் அவரும் உட்காந்து குரல் கொடுக்கறது, அவர் பண்ற, அவரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. எல்லா ஊர்ல ஏதோ ஒரு ஒரு ஊர்ல நடந்தா கூட அந்த ஊர்ல நடக்கிற பிரச்சனைக்கு கூட அவர் போய் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றாரு. கனிம உலகத்துக்கு எதிராக ஆஹ் எல்லா வழக்குகளும் என்னென்ன நடக்குது தமிழ்நாட்டில் அக்கிரமம் நடக்கும் அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட செயல்பாடு நீங்க அதுவும் சரியில்லைங்கிற மாதிரி சொல்றீங்க.
என்ன நடத்தினாரு?
ஆஹ் கண்ண இப்போ கனிம உலகத்துக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கிறாரு.
எங்கே நடத்தினாரு?
நாகர்கோயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு.
நாகர்கோயிலில் இந்த கனிம வளம் எடுத்தாங்களா?
அந்த மணல் கோரிக்காக இது நடத்தியிருக்காரு. திருச்சியில நடத்தியிருக்கிறாரு.
திருச்சியில். சரி, அது சரி, உங்களுக்கு மாத்திரம் தெரிஞ்சிருக்குது, நாங்கள் கேள்விப்படல, அதை நான் கேட்டேன். மக்களுக்கு தெரியணுங்க, மக்களுக்கு தெரியும். சரி, ஒரு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சா? அதை எப்படி அந்த ஏழு ஒரு பெரிய சாதனை ஒன்று பண்ணியிருக்காரு, ஏழு முறை கருக்கலைப்பு, அந்த சாதனை இருக்கா? அதுக்கு ஏதாவது அவார்டு கிவார்டு ஏதாவது கொடுக்குறது ஏற்பாடு இருக்கா? உலக சாதனைங்க, அவரே சொல்லியிருக்காருங்க, பெரிய சாதனையாளர்னு.
வழக்கு தடை வாங்கியிருக்காரு சார்.
அந்த சாதனையாளர் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவார், கருக்கலைப்பில் இருப்பாரா இதில் இருப்பாரான்னு தெரியணும்ல. இதே வேலையாக இருந்திருக்காருங்க. அவர் எப்படி ஏற்று என்ன என்ன நீங்கள் தான் நீங்கள் சொல்லி தான் தெரியுது. இவ்வளோ போராட்டங்கள் நடத்திருக்காரு பாருங்க. பொதுமக்களாக இருக்கிற எங்களுக்கு தெரியவே இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படிங்க அவ்வளோ ரகசியமாக போராட்டம் நடத்தியிருக்காரு, உங்களுக்கு மாத்திரம் தெரிஞ்சிருக்குது?
ஸோ சீமா
புரியலையே. ரகசியமாக நடத்தினார் போல், உங்களுக்கு மாத்திரம் தகவல் வச்சுட்டு பண்ணார் போல்.
சார் மிக்க நன்றி சார். உங்கள் கருத்தையும் உங்கள் நேரத்தையும் பகிர்ந்து.